ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி இஃப்தார் நேரத்தில் சாப்பிட்ற மாதிரி மெதுவடை தாங்க செய்ய போகிறோம். நல்லா பந்து பந்தாக மெதுவடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தண்ணி வச்சு கழுவிட்டு நல்லா தண்ணியாக ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அந்த ஊற வச்ச தண்ணியிலே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து நம்ம அரைச்சிக்கலாம், ஊற்ற வேண்டாம். மாவு அரைக்கும் போதே நான் உளுந்துக்கு தேவையான உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ மாவு வலிச்சாச்சு. கொஞ்சம் மாவு வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ரைஃபாவுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவும் இல்லாமல் வடை சுடுறதுக்காக உப்பு போட்டு எடுத்து அதை எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு கூட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு தாராளமாக நல்லா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து நல்லா ஒன்று ரெண்டுமா நான் தட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கை போட்டு நல்லா அடித்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம என்ன தான் கிரைண்டரில் கூட ஆட்டினாலும் இது போல் கை போட்டு நல்லா அடித்து பிசையும் போது தான் வடை வந்து நல்லா பஞ்சு பஞ்சாக புசு புசுன்னு வரும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு சேர்க்கும்போது மேலே வந்து வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா அடித்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு பிணையும் போதே நான் எண்ணெயும் சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் நல்லா டப்பு டப்புன்னு நல்லா வெந்து வரும். தண்ணியே ஊற்றாதீங்க, இந்த இருக்கிற ஈரத்துலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வடையை தட்டி போட்டுருவோம். இது போல் மாவு எடுத்து விரலில் வச்சுக்கோங்க. நாலு விரலில் வச்சுட்டு கட்டை விரலில் வச்சு இது போல் ஓட்டை போட்டுட்டு போட்டிங்கன்னா போதும், நல்லா புது புதுன்னு வந்துடும். நடுவில் ஓட்டை போட்டோன்னா நமக்கு வந்து நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இது போல் போட்டுக்கோங்க. நீங்கள் போண்டா மாதிரி சுட்டுறா இருந்தால் நல்லா உருண்டையாக உருட்டிட்டு போட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு சுட்டுடுங்க. வடையாக சுடும்போது இது போல் தட்டிட்டு போட்டிங்கன்னா தான் நல்லா எண்ணெய் குடிக்காமல் நல்லா வெந்து வரும். உங்களுக்கு போடும்போதே தெரியுது பாருங்கள், இந்த எண்ணெய் வடை மிதக்கிறதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் எண்ணெய் குடிக்குதா குடிக்கலன்னு. பாருங்கள், ஒன்று கூட எண்ணெய் குடிக்கலை. நல்லா சூப்பராக பந்து மாதிரி புது புது நல்லா உப்பி வந்திருக்குது. நம்ம உளுந்து பக்குவமாக ஆட்டினா தான் இது போல் நல்லா உப்பி வரும் வடை. நம்ம சின்னதாக தட்டி போட்டால் கூட நல்லா புசு புசுன்னு வரும். இது போல் கம்பி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு வடை வெந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இது போல் கலர் பொன்னிறமாக வந்தால் தான் மேலே மொறு மொறுன்னும் உள்ளே நல்லா பஞ்சு மாதிரியும் பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு அடுத்த பேட்சும் தட்டி போட்டுடலாம்.
அடுத்த பேட்ச் நீங்கள் போடும்போது நல்லா வந்து தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. கையை ஈரப்பதமாக வச்சுட்டு மாவு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். மாவு நல்லா உருட்டுறதுக்குமே தட்டுறதுக்குமே ஈஸியாக வரும். இது போல் நமக்கு டப்பு டப்புன்னு விழுகும். இதே போலவே எல்லா மாவையும் போட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு எடுத்து போடும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நம்ம பஞ்சு மாதிரி ஆட்டி இருக்கிறோம், எப்படி தண்ணி பக்குவமாக வச்சுருக்கோன்றது உங்களுக்கு தட்டி போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து வந்து கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்காதீங்க, போதும். உளுந்து வந்து நல்லா ஊறி உபரியாக வந்தாலே நமக்கு ஆட்டுறது கரெக்டாகிடும். அது போல் ஆட்டுங்க. அதே மாதிரி உளுந்து ஆட்டும்போது தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாதீங்க. தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டி எடுங்க. கட்டியாக ஆட்டி எடுங்க, தண்ணி இல்லாமல். அப்போ தான் நம்ம அடித்து பிசையும் போது அந்த மாவு வந்து நமக்கு நெல் நெல்லுன்னு வந்துடும். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் பச்சரிசி மாவு நிறையா போட வேண்டியது இருக்கும். அப்புறம் வந்து உளுந்து வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கட்டியாக ஆட்டிட்டு கையை போட்டு நல்லா அடிச்சுட்டு பிசைஞ்சு போட்டிங்கன்னா நல்லா பந்து பந்தாக நமக்கு வடை கிடைக்கும். கண்டிப்பாக இது போலவே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோ தாங்க, எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக பஞ்சு மாதிரி டேஸ்ட்டாக உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சொல்லு.
எல்லாரும் கூட குடுத்தியா?